சமயபுரம் மாரியம்மன் கோவில் உண்டியலில் ரூபாய் 1.50 கோடி ரொக்கம், 2.8 கிலோ தங்கம், 4.2 கிலோ வெள்ளி கடந்த 13 நாட்களில் பக்தர்கள் செலுத்திய காணிக்கை. திருச்சி மாவட்டம் சமயபுரம் அருள்மிகு மாரியம்மன் கோவில் தமிழகத்தில் உள்ள அம்மன் ஸ்தலங்களில் மிகவும் பிரசித்தி பெற்ற ஸ்தலமாகும். இந்த ஸ்தலத்திற்கு திருச்சி மாவட்டம் மட்டுமல்லாது தமிழகத்தில் உள்ள பல்வேறு மாவட்டங்கள் மற்றும் இந்தியாவில் உள்ள பிற மாநிலங்களில் இருந்து பக்தர்கள் வந்து சென்று தங்களது நேர்த்தி கடனை நிறைவேற்றி காணிக்கைகளை உண்டியலில் செலுத்தி வருகின்றனர். அவ்வாறு பக்தர்கள் கோவில் உண்டியலில் செலுத்திய காணிக்கைகளை கோவிலின் மண்டபத்தில் கோவில் இணை ஆணையர் கல்யாணி தலைமையில் உதவி ஆணையர்கள் முன்னிலையில் தன்னார்வலர்கள், கோவில் பணியாளர்கள், வங்கி பணியாளர்கள் உள்ளிட்டோர் எண்ணினர். அப்போது கடந்த 13 நாட்களில் கோவில் உண்டியலில் பக்தர்கள் செலுத்திய காணிக்கைகளை எண்ணியதில் 1,50,91,342 ரூபாய் ரொக்கமும், 2 கிலோ 852 கிராம் தங்கமும், 4 கிலோ 250 கிராம் வெள்ளியும், 235 அயல்நாட்டு நோட்டுகளும், 1127 அயல்நாட்டு நாணயங்களும் கிடைக்கப்பெற்றன என கோவிலின் இணை ஆணையர் கல்யாணி தகவல் தெரிவித்தார்.